நீ போக மன்னா நீதியுண்டோ மன்னா, என்னழக கண்ட பேர்கள் விட்டு போவாரா?
பெண்ணே
என்ன விட்டு நீ போக மன்னா நீதியுண்டோ மன்னா, என்னழக கண்ட பேர்கள் விட்டு போவாரா?
பெண்ணே.
ஆனா சாமி,
ஆனால் பெண்ணே வேறண்டி.
நம்ம மாளிகை கட்டும் போத சாமி, இவ்வளவு பெரிய மாளிகை இந்த தன்னந்தனி வழியாக கட்டாத சாமி.
ஆமா
வரப்போற போக போற கம்யூனிட்டிங்களா என்ன ஒண்டியா இருக்கிறான்ட்டு பாப்பாங்கன்னு சொன்னேனே. வழி ஓரமா வீடு கட்டாதன்னு சொன்னாலும் ஏத்துக்கல.
ஆமா
என்னை விட்டு கானகம் செல்லாத நான் உன் கூடவே வரேன்னு சொன்னேனே சாமி.
ஆமா பெண்ணே.
காட்டிலே அநேக கூடிய கொடூரமான ஜீவங்கள் இருக்கின்றது.
ஆமா
அதையெல்லாம் நான் ஓடி ஓடி வேட்டையாடுவேன் பெண்ணே.
ஆமா
என்னுடன் நீ ஓடி வராது முடியாது என்று இந்த மாளிகையிலே இரு என்று என்னை தன்னந்தனியாக விட்டு 6 மாத காலமாக சாமி இந்த மாளிகையிலே விட்டு தன்னந்தனி பெண்ணாக என்னை விட்டு விட்டு சென்றாய்.
ஆமா பெண்ணே ஆமா பெண்ணே, 6 மாத காலங்களாக வேட்டை ஆடுவதற்காக சென்று இன்றைய தினத்திலே வந்து உன்னை பார்க்கின்ற நேரத்திலே அழுந்து புலம்புகின்றாயே பெண்ணே, என்னதான் நடந்ததோடி பெண்மானிய அடி பெண்மானிய அடி, என்னதான் நடந்தோடி பெண்மானிய அடி பெண்மானிய அடி பத்தினிய ஒத்தாமிய சித்திரக்கிளிய அடிய பத்தினிய ஒத்தாமிய சித்திரக்கிளிய.
என்னை விட்டு போவது நியாயமா சாமி? ஐயோ,
ஆனால் பெண்ணே, நான் ஆள் இல்லாத நேரத்திலே உனக்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது, என்ன நேர்ந்தது சொல்லு.
ஆனா சாமி, ஆமா சாமி, கொல்லூரே கொல்லூரே நின்றூரித்த கொற்றவார சாமி, கொற்றவார சாமி, அவனை கொண்டு இங்கு வந்தால் நானும் சொல்லுவேன்.
கொல்லுறேன் என்று கொட்டவார சாமி, கொட்டவார சாமி, அவனை கொண்டு இங்கு வந்தால் நானும் சொல்லுறேன். ஆனால் சாமி,
என்ன கொல்லு.
அவனை யாருன்னு சொல்றிய கேக்குறிய சாமி?
ஆமா.
அவனை கொண்டு வந்தா நான் கொல்லுறேன் என்று சொல்றியே, அவனை அசாத கொண்டு எங்கிட்ட வந்து விட்டுந்தான்.
ஆமா.
அவன் யாரு என்னன்னு சொல்றேன் சாமி.
என்ன அவனை கொண்டு வருகிறமா என்று உரைக்கின்றாயே, அவனை கொண்டு வருவது எனக்கு ஒரு நேரமில்லை.
ஆமா ஆமா
ஏனென்றால் காட்டிலே இருக்கக்கூடிய அகம் கொண்ட மிருகமெல்லாம் வேட்டையாடக்கூடியவன்
ஆனா பொண்டாடி விட்டு 6 மாசம் போவான்.
ஆமா.
டேய் உன்ன மட்டும் பண்ணி ஆடாக்குவான்.
வேட்டையாடக்கூடியவன் இன்றைய தினத்திலே அப்படியாப்பட்ட மிருகத்தை விட்டு இன்னைக்கு இந்த கொசுக்கு ஆசைப்படுற.
ஆனால் சாமி,
என்ன நடந்தது?
அந்த இந்திராணி மேனையும் உனக்கு ஈடான்னு கேக்குறியா சாமி?
ஆமா.
அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
ஏய் வாடாங்க.
எனக்கு ஈடா மன்னா, எனக்கு ஈடா மன்னா, என்னை போல பெண்ணை அவன் கண்டதில்லையா. ஆனால் சாமி, தேவலோக நாட்டிய பெண்களை உன் அழகுக்கு கீழே தான் என்னை கட்டி அணைச்சு சாமி.
என்ன? ஆமா.
என்னை இல்லாத பொல்லாத பங்கமான செய்தானே சாமி.
ஏய் ஏடா ஏடா நடந்துச்சு? ஏடா ஏடா
வெள்ளாட்டு போட்டு
காவலுக்கு விட்டது எதுக்கு? காவலுக்கு விட்டது எதுக்கு? ஏடா என்னடா நடந்தது?
எனக்கு அல்வா கொடுத்தாவா?
பெண்ணு, என்னுடைய அழகு கீழே தான் மற்றதெல்லாம்.
ஆமா சாமி, நீ சாபம் கொடுத்திருந்தா பத்தி எஞ்சிருப்பான்னு சொல்றியா? அவன் என்ன சொன்னான் தெரியுமா? எல்லாம் செஞ்சுட்டு
ஏய், நகைக்கடையிலே இருக்கக்கூடிய நகையை குறைத்து உரைத்து பார்க்கலாம். ஏன்னா இது தரமாண்டா.
முன்னாடி உரைக்க முடியாதா?
ஏய்,
உரைச்சுட்டா தெரியாம
அப்படியாப்பட்ட தங்கடா என்னுடைய தேவி.
சரியான தங்கணும்.
ஏய், என்னுடைய தங்கத்தினுடைய அழகை பாடுறா.
நான் கறியை எடுக்குது கறிப்பதி மாதிரி இவன் தங்கவே.
இன்னைக்கெல்லாம் பார்க்க போயிருந்தா.
பத்தினி என்றார் இந்து கண்ணாளரே சாமி, கண்ணாளரே சாமி, காலில் விழுந்து சென்றா மன்னவர. பத்தினி கண்ணாளரே சாமி, கண்ணாளரே சாமி, காலில் விழுந்து சென்றா மன்னவரே. சாமி
என்ன வேறண்டி
எல்லாமே பண்ணிட்டு உன்னை பத்தினி என்ன காலை உந்துட்டு போயிட்டான் சாமி.
பெண்ணே, அவன் எங்க வாழ்க்கை போனான்? எங்க போனான்? ஏய், அவன் யாரு? ஏய், எங்க இருக்க பாருங்க, அவனை ஏங்கி பிடிப்பா பாருங்க. எங்க இருக்கிற பாருங்க, அவனை ஏங்கி பிடிப்பா பாருங்க. ஏய், ஏ பெண்ணே,
சொல்லு சாமி.
அவன் எங்க இருக்கிறான்னு கண்டுபிடிச்சு இட்டுன்னு வந்துடுற. ஆனா வீட்டில என்ன நடந்தது ஒழுங்கு மரியாதையாக. ஏன்னா கணவனே கண் கண்ட தெய்வம்.
ஆமா
எப்படி கணவனே கண் கண்ட தெய்வம்? கல்லானால கணவன், புல்லானாலும் புருஷன் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது தன்னுடைய கணவன் இடத்தில் நடந்ததை உரைப்பதற்கு என்ன
சாமி, நான் உன் பத்தினின்றதுனால உண்மையா சொல்றேன் சாமி.
சொல்லு பெண்ணே.
என்றுமே நீர் மலையேந்தி
அவ்வளவுதான் மேசு.
என்றுமே நீர் மலையேந்திய மனமே போனி
சாக போறான் கொஞ்ச நேரத்துல இந்த மேசுறாரு அவன் வாழ்த்து சாகிறது உறுதியா.
அந்த வியாசரேன் குலத்து மன்னன் பார்த்திபன் வேசும் மாறி
இவன் பேச கேட்டு சாகிறது உறுதி இவன். இவன் பேச கேட்டு
வேண்டிய பாடுபட்டார்,
నీళ్ళు వస్తుంది పడతా మామా, నీళ్ళు వస్తా ఉంది.
வேண்டிய பாடுபட்டான் ஆண்டிய போலவென்றே
ನೀರ್ ಬತ್ತಾಯ್ತದ.
என் பங்கைய பிடித்து இழுத்து பங்கமோ செய்தான் பாவி.
ஐயோ!
நாதா,
என்ன வேறண்டி?
ஐயோ நாதா, என்னை விட்டுட்டு போனே சாமி.
ஐயா கண்ணே,
போதும்டா.
ஒரு சன்னாசி வந்து என்ன கேட்டான் தெரியுமா?
என்ன கேட்டான்?
சுருட்டுக்கென்று நெருப்பு கேட்டா மன்னா, நெருப்பு கேட்டா மன்னா, சூறையாடிய மலை என்று வந்தார். சுருட்டுக்கென்று நெருப்பு கேட்டா மன்னா, நெருப்பு கேட்டா மன்னா, சுருட்டுக்கென்று நெருப்பு கேட்டா மன்னா, நெருப்பு கேட்டா மன்னா, பூதையாரியா மாலை எடுத்து வந்த. ஐயோ சாமி,
என்ன வேற?
நானும் இன்றைய தினத்தில் கணவர் வரக்கூடிய நாள் என்று கொப்பரையில தண்ணி காய் வச்சு கொலாவில தண்ணி உலாவி அண்டாவில சாதம் செய்து குண்டால சாம்பார் வெடிச்சு கொண்டு இருக்கின்ற காலத்துல சாமி, ஆரம்மா வீட்டுல நான் சுருட்டு பத்த வைக்கிறதுக்காக சிக்கி முக்கி கல்லு வச்சிருந்தேன்.
ஆமா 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 ஆமா.
வர வழியில எங்கேயோ தொலைஞ்சிச்சு. சத்து நெருப்பு இருந்தா குடும்பம் நான் சுருட்டு பத்த வச்சுக்கிறேன்னு வந்து கேட்டா சாமி.
வழிவோர வீடு கட்டுகின்ற நேரத்திலே இல்லாத பொருளை தானே கேட்டாங்க, அது கொடுக்க வேண்டியதானே.
ஆமா சாமி, அப்ப நான் என்ன பண்ணேன் தெரியுமா?
என்ன செய்தாய்?
இருக்குதான் நம்மளது ஒரு வீடுதான், நெருப்பு தானே கேக்குறான் சொன்னான்,
ஆமா, நெருப்பு தானே கேக்குறாங்க, இல்லாத பொருளை தானே கேக்குறாங்க.
இல்லாத பொருளை தானே கேக்குறான்னு நான் எப்படி வந்தேன் தெரியுமா?
எப்படி வந்து
யார் என்ற அருகிலே சென்றேன், யார் சாமி, அம்மா தாயே என்ற அன்பான வார்த்தையில கூப்பிடுறானே, இந்த சன்னாசி யாராக இருக்கென்று கிட்ட வந்து பார்த்தோம் சாமி.
என்ன? ஆமா, அப்படி என்றால் அறிமுகம் இல்லாத நேரத்திலே யார் இவர்கள், தெரிந்தவர்களா தெரியாதவர்களா அப்படி என்று கதவை திறந்து பார்ப்பது நல்ல விஷயம் தானே.
ஆமா, கழுத்திலே ருத்ராட்ச மாலையை அணிந்து, கையிலே வில்லம்பு கொண்டு, இடுப்பிலே மணி ஓசை கொண்டு அரகரா கரகரா சிவசிவா சிவசாவா என்று வந்தான் சாமி.
ஆமாம் ஆமா ஆமா
ஐயோ ஐயோ, இது கைலங்கிரி வழியாக செல்லக்கூடிய அந்த பாதையாசே, தபயோகிகள் வருகின்ற பாதையாசே, இவரும் தபயோகி தான் என்று நாம் என்ன செய்வோம்?
ஆமா ஆமா ஆமா. என்ன செய்வோம்?
தபயோகி வந்தா அவர் பாதம் பணிந்து அதான வழக்கு மரியாதை.
பாதம் அறிவோம், மரியாதை. ஆமா,
அந்த மாதிரி அவன் பாதத்தை தொட்டு கும்பிட்ட சாமி.
நல்ல விஷயம் தானே.
அப்ப அவன் என்ன செஞ்சான் தெரியுமா?
ஒரு சாமியார் போற நேரத்துல காலை தொட்டு கும்பிடுறது நல்ல விஷயம் தானே.
ஒன்னா புடிச்சிட்டான்.
அது சமயா கந்தரிசி மன்னா, கந்தரிசி மன்னா, அக்கறைக்கு கை கொடுத்த
ஐயோ,
ஆனா சாமி, ஓடி ஓடி பாதம் பணிந்து அவனை கும்பிட்டு இருக்கிற காலத்துல சாமி
என்ன பேரண்டி? அவன்
அப்படியே அக்குதுங்களை கட்டிட்டான்.
ஐயோ ஏண்டா பெண்ணே, பெண்ணை என்ன உரைக்கின்றாய்?
அடா யாரா சண்டாளான்னு திரும்பி பார்த்த சாமி, என் கொங்கைய பிடித்து இழுத்து கொடுங்கையினாலே அவன், கொடுங்கையினாலே அவன் நகத்தினால் கிள்ளினாத பருவண்ணனே.
பெண்ணே பேரண்டி,
சாமி
பெண்ணே பேரண்டி,
சண்டாளா என ஒரு ராணி இப்படி திருமண சாமி எட்டிய மாற புடிச்சு.
அவன் ஐயோ பெண்ணே, கேட்காவலா பெண்ணே, உன்னை பார்த்தா அப்படி செய்தான்.
ஐயோ ஆமாநாதா, அப்படியே சீ போடான்னு இப்படி நோக்கணும் பாரு. என் சேலைய பிடித்து இழுத்து சேரவாரோம் என்று, சேரவாரோம் என்று ரவிக்கைய கிழித்தெறிந்தான் பாரமன்னனே.
சேலைய பிடித்து சேரவாரம்
சாமி
பெண்ணே பேரண்டி கண்ணே, ஆமா
போனான்னு பாரு, அப்படியே முந்தான புடிச்சு தர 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 தரான்னு இஸ்தான் சாமி.
ஐயோ பெண்ணே, உனக்கா என்னுடைய பத்திரிகை இது மாதிரி?
ஐயோ நாதா, இந்த மாறாப்பு ரவிக்கு எல்லாம் தார் தாரா கிழிஞ்சுக்குத பாரு சாமி.
பெண்ணே பெண்ணே, அவனை சும்மா விட்டியா?
அப்படியே சேலைய புடிச்சு இஷ்டு கிரு கிருன்னு சுத்தி அவன் என்ன பண்ண தெரியுமா?
என்ன செய்தான்?
முகத்தோட மோகம் வைத்து முத்தம் கொடுத்து எனக்கு, முத்தம் கொடுத்து எனக்கு அவன் மோகத்தை தீர்த்தான் ஐயா கண்ணாளார. முகத்தோடு முகம் வைத்து முத்தம் வைத்தான் மன்னன், முத்தம் வைத்தான் மன்னன்.
என்ன பெண்ணே பேரண்டி,
சுவாமி அப்படியே தர தர தரான்னு இஷ்டு என்னை கட்டி அணைச்சு கண்ணமெல்லாம் முத்தம் கொடுத்து காய பல்லுல ஓதிட்டு கட்டி போட்டான் சாமி.
பெண்ணே, அவன் என்ன திக்காக போனான், எந்த வழியாக போயிருக்கிறான், அவனை மட்டும் காட்டு.
அது மட்டுமா செஞ்சான், என் பானை புடவை எல்லாம் பங்கம்மா இருக்குது பார், பங்கம்மா இருக்குது பார், பார்க்க வேண்டுமானால் உள்ள வரம் காட்டுறேன்.
என்ன
பானை போடவ எல்லாம் தங்கமாயிருக்குது தங்கமாயிருக்குது பார்க்க வேண்டும்.
ஆனா சாமி என்னை கட்டி புடிச்சு பெரண்டி என் தொடையெல்லாம் உதிரமா கீது சாமி, என் உள்ளாடையெல்லாம் ரத்த
பெண்ணே பேரண்டி, ஐயோ
கொஞ்சம் மேல மாட்டி விடுறா.
ரத்தமா
பெண்ணே
இவ்வளவு பெரிய சபையில நான் எப்படி காட்ட போற சாமி? நீ உள்ள வந்த நான் காட்டுறேன் சாமி.
பெண்ணே, சரி பெண்ணே, பெண்ணே, அப்படி இருக்கும்போது அவன் என்ன வழியாக போனான்?
இந்த வழியா தான் போனான்.
வடக்கு திக்காக போனானா, தெற்கு திக்காக போனானா, மேற்கு முகம் போனானா, கிழக்கு முகம் போனானா, அவன் எந்த திக்காக போயிருக்கிறான் அதை மட்டும் சொல்லிட்டு காட்டிலே இருக்கக்கூடிய மிருகங்களை அனைத்தையும் வேட்டையாடி காவடியா கட்டிக்கொண்டு வந்திருக்கின்றேன்.
ஆமா ஆமா.
நீ அதை உண்டு கொள்வாய். அந்த சென்ற வழிபட்டு சொல், அவனையே பிடித்து வந்து உனக்கு ஆதாரமாக கொடுக்கின்றேன்.
ஆனால் சாமி, காலையில் எழுந்து இருந்த கால்கரமா சுத்தம் செய்த, காலையில் எழுந்திருந்த கால்கரங்கள் சுத்தம் செய்தேன். காலையில் எழுந்திருந்த கால்கரமா சுத்தம் செய்தேன். காலை கொண்டு பல் துளைக்க ஓலை கொண்டு
ಅಮ್ಮು ಅಮ್ಮು, ಓಯ್ ಅಮ್ಮು, ಡ್ಯಾಡಿ.
ஆடை ஒரு 100 சென்றால் 50 கடமை சென்றால், ஆடை ஒரு 100 சென்றால் 50 கடமை சென்றால், சிங்கம் ஒரு 100 சென்றால் சிறுத்தை புலி லட்சம் சென்றால், சிங்கம் ஒரு 100 சென்றால் சிறுத்தை புலி லட்சம் சென்றால், அதெல்லாம் போதாதென்று அவன் முகத்தை பார்த்தால். ஆனால் சாமி, நீ கொண்டு வந்த மிருகமெல்லாம் சாப்பிட்டுக்கோ, எனக்கு அந்த பசி அடங்கல சாமி.
பெண்ணே, பசி அடங்கவில்லை.
அந்த சன்னாசிய புடிச்சு எடுத்து வந்து விட்டாதான் அவனை கடிச்சு துண்ணாதான் என் பசி ஆறும் சாமி.
ஏய், எங்க இருக்கிற பாரு, எங்க இருக்கிற பாருங்க, எங்க இருக்கிற பாருங்க, அவன் எங்க இருக்கிற பாருங்க. ஏய்.
ಎದ್ದೋಳು ಎದ್ದೋಳು, ಬೇಗ, ಅವ್ರು ಬಂದ್ಬಿಡ್ತಾರೆ, ಹಂಗೆ ತಿಂದ್ಬಿಡ್ತಾರೆ.
அதோ அந்த வழியா தான் போய்க்கிறோம். அவனை புடிச்சுவா சாமி.